Audio Jungle. Audio Jungle.
بسم الله الرحمن الرحيم.
அனைவருக்கும் என்னுடைய ஒரு முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் ஹெச் RIYAS DEEN. நான் கூத்தாநல்லூர் ஆக்ஸ்போர்ட் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன். என் தந்தை பெயர் ஏ ஹாஜா மெய்தீன். நான் 1013 மெயின் ரோடு, நூரியா பஜார், பொதக்குடி என்ற முகவரியில் வசிக்கிறேன். எனவே நான் தேர்ந்தெடுத்த தலைப்பு என்றால் நான் விரும்பும் தலைவராகும். எனவே என் பள்ளியின் அடையாள அட்டையை நான் இந்த வீடியோவின் இறுதியில் நான் காட்டுகிறேன். வணக்கம். பெருந்தலைவர், கர்ம வீரர், கருப்பு காந்தி என்றெல்லாம் போற்றப்படும் காமராசர் அவர்களை பற்றி நான் பேசப் போகிறேன். காமராசர் அவர்கள் 1903ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 15ஆம் தேதி அன்று விருதுநகரில் பிறந்தார். இவர்களின் தந்தை பெயர் குமாரசுவாமி மற்றும் இவர்களின் தாயார் பெயர் சிவகாமி அம்மையார். இவர்களின் இளம் வயதிலேயே இவர்களின் தந்தையை இழந்துவிட்டார். விடுதலை போராட்ட வீரர் திரு சத்தியமூர்த்தியின் வாரிசாகவே விளங்கியவரே காமராசர். அதற்கு பிறகு இவர்களின் தாயார் சிவகாமி அம்மையாரின் கடின உழைப்பை கண்டு இவரின் பள்ளி படிப்பை பாதியுடன் நிறுத்திவிட்டார். இவர்கள் செய்தித்தாள் வாசிப்பது போன்ற விஷயங்களில் மிக ஆர்வம் கொண்டார். அதற்கு பிறகு சில நாட்கள் கழித்து இவர்கள் அந்நிய துணி எரிப்பு திட்டம் காந்தி வழியை பின்பற்றி நடந்தார். அதனால் இவர்களை 9 ஆண்டுகள் சிறை தண்டனையில் இருந்தார். அதற்கு பிறகு இவர்களின் கடின உழைப்பாலும் நேர்மையாலும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக 1954ஆம் ஆண்டு பொறுப்பேற்றார். இவரை போல் கஷ்டப்படும் மாணவர்களுக்காக இலவச மதிய உணவு திட்டம், இலவச கல்வி, கட்டாய கல்வி போன்ற திட்டங்களை செயல்முறைப்படுத்தினார் ஏழை எளிய மக்களுக்காக. இது மட்டுமின்றி நீர்ப்பாசன திட்டங்கள், அணைக்கட்டுகள், தொழில் வளர்ச்சி போன்ற திட்டங்களையும் செயல்படுத்தினார். இதனாலேயே இவர்களின் ஆட்சியை தமிழக பொற்காலம் என்று அழைக்கப்படுகிறது. அதற்கு பிறகு 1964ஆம் ஆண்டு அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவராக பொறுப்பேற்றார். அதற்கு பிறகு இவ்வளவு உதவி செய்த மா மனிதர் அக்டோபர் 2ஆம் தேதி 1975ஆம் ஆண்டு இம்மண்ணை விட்டு பிரிந்தார். அதற்கு பிறகு இவர்களுக்காக பாரத ரத்னா என்ற விருது இவர்களுக்கு வழங்கப்பட்டது. எனவே இப்படிப்பட்ட வாய்ப்பை எனக்கு அளித்தவர்களுக்கு நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.